மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. விளக்கம்: நாம் மற்றவருக்கு நன்மை செய்ய வேண்டும். அநேகர் மற்றவருக்கு இன்னும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் தான் செய்யும் நன்மைகளை எவ்விடத்திலும் பிரசித்தப்படுத்தலாகாது. நாம் செய்யும் நற்கிரியைகள் பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்துவதாக அமைய வேண்டும். அப்பொழுது நாம் மற்றவருக்கு வெளிச்சமாக இருப்போம். ஆமீன்.
Matthew chapter five, verse sixteen. Let your light shine before others, so that they may see your good works and give glory to your Father who is in heaven. Amen.